வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பூசணிக்காய் வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு பூசணிக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறேன். பூசணிக்காயை வந்து நம்ம வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். நான் நூற்றம்பது துவரம் பருப்பு அதை ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து நான் நல்லா காய்கறிகளெல்லாம் கட் பண்ணி தந்தது எங்கள் அப்பா தான். எனக்கு இப்படி வர்ற நேரம் போல் எங்கள் அப்பா சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்துருவாங்க. இப்போ அவங்க தான் முட்டைகோசையும் எனக்கு நறுக்கி தராங்க. முட்டைகோசை பொரியல் பண்ணி அப்பளம் பொரிச்சு நாங்கள் இன்னைக்கு பூசணிக்காய் சாம்பார் வச்சு செம்மையான ஒரு சாப்பாடு குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிட போகிறோம். எங்கள் அப்பா காய்கறிகளை ஃபுல்லாக கட் பண்ணி தந்துட்டாங்க. நான் தேங்காய் இதில் வந்து பூசணிக்காயோட நான் என்னென்ன சேர்க்க போறேன்டா, சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, முருங்கைக்காய், மல்லித்தழை, மிளகாய், தக்காளி இது தாங்க சேர்க்க போறேன். உண்மையிலே சாம்பார் கத்திரிக்காவும் ஒன்று சேர்த்துருக்கேங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இன்னைக்கு வந்து எங்க அப்பா வந்து இன்னைக்கு சாம்பார் வைமா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா இருக்கு, பூசணிக்காவை போட்டு சாம்பார் வை அம்மா மாதிரின்னு சொன்னாங்க. அதான் இன்னைக்கு சாம்பார் வைக்கிறோம். எங்க அப்பா முட்டைக்கோசை நறுக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு புதன்கிழமை நாளை நாளைக்கு ஆப்ரேஷன், கண் ஆப்ரேஷன், கண்ணு தெரியல, ஒரு கண்ணு மங்கலா இருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும். அதான் நாங்க காலையிலேயே குடும்பத்தோட சந்தோஷமா சாம்பார் சமைச்சு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா நாங்க ஆஸ்பத்திரி கிளம்ப போறோம். இப்போ வந்து நான் சாதத்தை வடிச்சுட்டேன். இப்போ உஞ்ச போட்டிருக்க அடுப்புல இறக்கிட்டு பருப்பை நம்ம அடுப்புல அவிய போட்டுருவோங்க. இப்ப பாருங்க, துவரம் பருப்பு நல்லா குழஞ்சிருச்சு. இப்ப வந்து நம்ம ஒவ்வொரு காயவா சேர்த்துருவோம் பருப்போட. இப்ப வந்து நான் பூசணிக்காய் சாம்பாருக்கு வந்து பூசணிக்காய் கொஞ்சம் அதிகமா எடுத்திருக்கேன். இதோட என்னதெல்லாம் சேர்த்திருக்கேன்னு பாருங்க. ஒரு முருங்கைக்காய், ஒரு கத்திரிக்காய், அஞ்சு பீன்ஸு, ரெண்டு உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், மிளகாய், தக்காளி இது தாங்க சேர்க்க போறேன். இப்ப சேர்த்துக்கிருவோம். இப்ப முருங்கைக்காய் சேர்த்துக்கிருவோம். இப்ப கத்திரிக்காய் சேர்த்துக்கிருவோம். பீன்ஸு, மிளகாய், சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிருவோம். அதோட கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கிருவோம்.
இது கூட நம்ம தக்காளியை புளிப்புக்காவண்டி தக்காளி சேர்த்துக்கோங்க. இல்லாட்டா புளி கூட கொஞ்சம் கரைச்சி நீங்கள் ஊற்றிக்கோங்க சாம்பாருக்கு. செம்ம டேஸ்டாக இருக்கும் சாம்பார். எல்லாரும் கேட்குறீங்க ஏன் மதினி சாம்பாருக்கு புளி சேர்க்க மாட்டேங்கிறீங்கன்னு. நாங்கள் ஒரு சில நேரம் மட்டும்தான் புளி புளி சேர்ப்போம். ஒரு நேரம் நாங்கள் தக்காளியை புளிப்புக்கு பதிலாக நாங்கள் தக்காளி சேர்த்துருவோம். இப்போ தட்டை மூடிக்கிறோம். தக்காளியை கட் பண்ணிக்கிறேன். தக்காளியுமே கட் பண்ணிட்டேன். இப்போ குழம்புல சேர்த்துருவோம். அரை வேக்காடாக வந்து வரும்போது நம்ம அம்மிலேயே அரைச்சி எடுத்த தேங்காய் சாம்பார் பொடி சேர்த்துருவோங்க. வந்து சாம்பார் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னொரு அடுப்பில் வந்து நாங்கள் முட்டைகோஸ் பொரியல் பண்ண போகிறோம். எப்படி பொரியல் பண்ண போகிறோம்னு பாருங்க தொடர்ந்து வீடியோவை. இப்போ எண்ணெய் சூடேறிட்டு நம்ம கடுகை சேர்த்துக்கிடுவோம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். வந்து இந்த பதத்துக்கு வரும்போதே நம்ம முட்டைகோசை அதோட சேர்த்துருவோம். தேங்காய் திருவுன தேங்காய் சேர்த்துக்கிறணும். இப்ப நம்ம காயை வந்து நல்லா வெங்காயம் கருவேப்பிலையோட கலந்து விட்டுருவோம். கலந்து விடும் போதே நம்ம உப்பு சேர்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் நீங்க துவரம் பருப்பு இருந்தாலும் சரி, பாசி பருப்பு இருந்தாலும் சரி, நீங்க முட்டைக்கோசோட சேருங்க. உண்மையில செம்ம டேஸ்டா இருக்குங்க. இப்ப நம்ம தாளிச்சதுல வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்ப உப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு முறை நம்ம நல்லா தட்டெடுத்து மூடிடுவோம்.
நான் தூள் உப்பு தான் சேர்க்குறேன். நல்லா உப்பை சேர்ந்து கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா மூடி வச்சிருவோம். நல்லா வேர்வை தண்ணி பட்டு நல்லா அவியணும். முட்டைக்கோசு தண்ணியும் விடும், நம்ம தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ நம்ம காய் அவிஞ்சிட்டான்னு பார்ப்போம். காய் அவிஞ்சிட்டுங்க. இப்போ நம்ம அம்மிலேயே அரைச்ச தேங்காவை சேர்த்து விட்டுருவோம். மஞ்சப்பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ அம்மிலேயே அரைச்சி எடுத்த தேங்காய் தண்ணியை சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் அம்மியில் அரைச்சி எடுத்த தேங்காவை சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ சாம்பார் பொடி சேர்த்துக்கிருவோம். காய்கள்லாம் வெந்து நல்லா சாம்பார் கம கம வாசத்தோட ஆவிருச்சு. கொஞ்ச நேரம் கொதிச்சு நல்லா வத்தி வரையும் நம்ம சாம்பாரை தாளிச்சு இறக்கிக்கிருவோம். இப்போ மூடி வச்சுக்கிருவோம். இப்போ முட்டைகோஸ் வந்து அரை வேக்காடா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம திருகி வச்சிருக்க தேங்காய், பொடுசா கட் பண்ண மிளகா, பருப்பையும் சேர்த்துருவோங்க. தேங்காயை வந்து நல்லா முட்டைக்கோசோட கலந்து விட்டுருவோம். நம்ம பொடுசா கட் பண்ண மிளகாயும் தேங்காவையும் ரெண்டையும் சேர்த்தே கலந்து விட்டுருவோம்.
நீங்கள் வந்து பாசி பருப்பு எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கோங்க. நான் துவரம் பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ பருப்பையும் சேர்த்துட்ருவோங்க. நல்லா சாம்பாரோட சேர்த்து கொஞ்சம் பருப்பை கூட்டுக்கும் தனியாக இந்த அவிக்கலை, நான் சாம்பாரோடையே சேர்த்து அவிச்சு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் சாம்பார்லேருந்து பருப்பை. இந்த பருப்பையும் நல்லா முட்டைக்கோசில் கலந்து விட்டு நல்லா ஒரு செம்மையாக ஒரு டேஸ்டான முட்டைக்கோசு பொரியலுங்க. ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இதே மெத்தடுக்கு தான் பெரிய ஹோட்டல்களில் வந்து சமைப்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நல்லா பருப்பு தேங்காய் பூ எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. இப்போ தட்டை வச்சு மூடிக்கிருவோம். நல்லா அது வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கிறலாம். இப்போ மூடிக்கிருவோம். சாம்பார் நல்லா வாசமாக கம கமண்டு கொதிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. சாம்பார் ரெடியாகிருச்சு. நம்ம இறக்கி வச்சுட்டு தாளிச்சிருவோம். ஐயா இப்போ கடுகு சேர்த்துக்கிருவோம். இப்போ பூண்டு பூண்டு சேர்த்துக்கிருவோம். அம்மிலே நச்ச பூண்டை இங்கே பாருங்க சேர்த்து விட்டுட்டேன் முட்டைகோசில். இப்போ தாளிச்சுக்கிருவோம். இந்த இது நம்ம பூசணிக்காய் சாம்பார் ரெடியாகிருச்சு கம கம வாசத்தோட.
சூடு, பயங்கரமான சூடு.
சோறும் சுட சுட இருக்கு, குழம்பும் சுட சுட.
ஆமாம், குழம்பும் சுடுது, சோறும் சுடுது.
சூடாக தானே.
சொல்கிறது யாரும் அவங்களுக்கு
சாப்பிடுவாங்க. முட்டைக்கோசு பொரியல் நானும் எங்கள் அப்பாவும் தான் சாப்பிட்றோம். எங்கள் வீட்டுக்காரவுக்கு வந்து கடலுக்கு போனதுனால.
நல்லா ருசியாக இருக்குது. கோப்பை நிறைய அள்ளி அள்ளி வைக்க என் மவா நல்லா ருசியாக இருக்குது. என் மவா பருப்பு கிருப்பு முட்டை எல்லாத்தையும் அள்ளி அள்ளி வைக்கா, சுடு சுடா சோறாக்கி தந்திருக்கா. நல்லா ருசியாக இருக்குது. வாங்க, எல்லா பேரும் சாப்பிடுவாங்க. நீங்கள் சாப்பிட்டா நாங்கள் சாப்பிட்ட மாதிரி நமக்கு. ம்
ஆமாம் ஆமாம்.
நல்லா இருக்குது. உப்பு வறட்சி கிடக்கு, புளி போடலை குழம்புக்கு, கறி மசாலா கணக்கு போடலை.
இன்னைக்கு பாருங்க, எங்கள் வீட்டில் நல்ல ஒரு காலை சாப்பாடு, சாம்பார், முட்டைக்கோசு பொரியல்.
ம்
டேஸ்ட்டுங்க, கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி அருமையா இருக்குது சாம்பார், செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களும் இதே மாதிரி சாம்பார் சமைச்சு முட்டைக்கோசை பொரியல் பண்ணி சாப்பிடுங்க.
ம்
உண்மையிலே அது வேற லெவல் தாங்க. சாம்பார்ல போட்ட பூசணிக்காவுக்கு அதாங்க பூசணிக்காய் சாம்பார் செம்ம டேஸ்ட்டுங்க.
ம்
கண்டிப்பா நீங்க சாம்பார் சாம்பார் வைக்கும் போது பூசணிக்காவை சேருங்க, சாம்பார் செம்ம டேஸ்டா இருக்கும். அந்த டேஸ்ட்டுக்கு காரணமே சின்ன வெங்காயம் தாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அந்த பூசணிக்காவும் சின்ன வெங்காயத்துக்கும் அருமையா இருக்குங்க. இப்ப பாருங்க, தொட்டுக்கிற நான் பொரியல் வச்சிருக்கேன். என்ன பொரியல்னு பார்த்தா முட்டைக்கோசுங்க. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
நல்லா இருக்கு, நல்லா ருசியாக இருக்கு.
அருமையான சாம்பார், அருமையான முட்டைக்கோசு பொரியல், காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க.
ம்
இதே மாதிரி நீங்களும் குடும்பத்தோட சமைச்சு சந்தோஷமா சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றி.